ஐம்பது சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் இருக்குது. சின்ன பிள்ளைகளுக்கு விலை குறைஞ்ச சைஸ் குறைய குறைய விலை குறைஞ்சுன்னு போகும். பிளாசா எல்லாம் வாங்கியிருக்கும். சரியான க்ரௌட் இருக்குது. இப்போவே மெல்ல மெல்ல துவங்கிட்டீங்கன்னா ஆ நானூறு ஐநூறு. ஆ நல்ல மலிவாக தான் இருக்குது. கடையெல்லாம் விற்கிற விலையை விட இங்கே மலிவாக இருக்குது. அது நான் நேற்று பத்து என்ன விலையாண்ணா? மேலே போட்டு வைக்கிறவங்களுக்கு என்ன விலையாண்ணா? இது
இதெல்லாம் நூறுரூவாய்க்கு மூணு, நூறுரூவாய்க்கு ரெண்டு.
நூறுரூவாய்க்கு மூணு, நூறுரூவாய்க்கு ரெண்டு. அது அது ட்ராவலிங் பேக் ஆயிரம் ரூபா. என்ன விலை?
பூஜாரிக்கு இது ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா. ஆ எது?
மற்றது ஆயிரம் ம மணிக்கு.
ஆ மணிக்குடுவால் இதெல்லாம் ஆயிரமா?
இதில் அடிச்சு ஃபேக்ட்ரியில் அடிச்சு வாரது.
என்ன விலை என்ன அந்த ஷர்ட்டு? இந்த லைட் என்ன விலை என்ன? சோலரா?
சோலார் அது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் சக்தி. இது SK tamil world. நாங்கள் இன்றைக்கு நிற்கிறோம் பண்ண சந்தியில் நிற்கிறோம். உங்களை பார்த்தா தெரியும். இங்கே என்னன்னு சொன்னால் நாளண்டைக்கு தீபாவளி, அதாவது திங்கட்கிழமை தீபாவளி, இன்றைக்கு சனிக்கிழமை. யாழ்ப்பாணத்தில் அதாவது ஒவ்வொரு தீபாவளியாக இருக்கட்டும் வருடப்புறாக இருக்கட்டும் முத்தவழி முத்தவழின்னு சொன்னாலே பெரிய கடைகள் எல்லாம் வந்துடும். அதே மாதிரி இன்றைக்கு சனிக்கிழமை நிறைய கடைகள், அதாவது உடுப்பு கடைகளாகட்டும், இதுலேருந்து பார்க்க உடுப்பு கடைகள்லாம் அதிகமாக தெரியுது. அயன் முள்ளு போய் பார்க்கல உடுப்பு கடைகளாகட்டும் நிறைய உபகரணம், அதாவது உங்களுக்கு தெரியும் மேடம் மேடம் எப்படிப்பட்ட கடைகள் போடுறதோ அதே மாதிரி அதை விட விசேடமாக இன்றைக்கு ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட கடைகள் பண்ணை பஸ் ஸ்டாண்டில், அதாவது முத்தவழி கிரவுண்டில் நிறைய நூற்றுக்கும் மேற்பட்ட கடைகள் வந்திருக்கு. நாங்கள் அதுகளை தான் இன்றைக்கு உங்களுக்கு காட்ட போகிறோம். ஏன்னு சொன்னால் ஞாயிற்றுக்கிழமை தீபாவளின்னு சொன்னால் இங்கே சரியான மலிவு, அதாவது முத்தவழியில் சரியான மலிவு ஆடைகள் போய் கொண்டிருக்கும். தெரியாதவர்கள் எல்லாம் வந்து இங்கே பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைக்கு ஒரு நாள், நாளைக்கு ஒரு நாள், நாளண்டை திங்கக்கிழமை தீபாவளி, திங்கக்கிழமை தீபாவளி. ஆகையால் மறக்காமல் யாராவது புதுசாக வந்திருந்தால் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கள். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்டா இது ஒரு பிரியோசனமான வீடியோவாக இருக்கணும். அப்படி எங்கேயால பாருங்கள் இவ்வளவு கடைகள் இருக்கணும்னு சொல்லி என்ன நாங்கள் அப்படியே கடைக்குள்ளுக்கு போய் பார்ப்போம். இன்னும் அதாவது நாங்கள் இப்போ வந்திருக்கிற நேரம் இப்போ ஒரு பத்தரை பதினோரு மணி இருக்கும். சரியான வெயில். நாங்கள் இன்றைக்கு மழை தான் வெளுத்து வாங்க போகிறோம்னு நினச்சி நாங்கள், ஆனால் பரவாயில்ல மழை விட்டு தந்திருக்கு, வெயிலாக இருக்குது. இப்போ இன்னும் இதுவரைக்கும் கடைகள் வரையில. பின்னேரம் சைட் சரியான சனம் க்ரௌட் நிற்கும் இங்கே. ஏன்டா ஒவ்வொரு வருஷம் அப்படித்தான். ஆனால் கூடுதலாக தீபாவளிக்கு முதல் நாள் தான் இவ்வளவு ஏற்பாடுகள் நடக்கிறது. இன்றைக்கு தீபாவளிக்கு முதல் நாளுக்கு முதல் நாளே இவ்வளவு விசேஷம். அதான் நான் இதுக்கு முதலான வீடியோலன்னு சொல்லியிருப்பேன். இந்த வருஷ தீபாவளி கொஞ்சம் மக்கள் கோலாகலமாகத்தான் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் நாங்கள் இன்றைக்கு உள்ளுக்கு போய் பார்ப்போம் எவ்வளவு விசேஷமாக மலிவு விற்பனைகள் போய் கொண்டிருக்கோன்னு சொல்லி. முன்னுக்கே ஏதோ ஆஃபர் போய் கொண்டிருக்கு, இதுல இருந்து பார்ப்போம். ஆரம்பத்திலேயே ஒரு கடை ஒன்று பிக் சேல்னு சொல்லி போட்டிருக்கு. வணக்கம் அண்ணா, என்ன மாதிரி சாமான்கள், என்ன ஐட்டங்கள் இங்கே இருக்குது?
வணக்கம் வணக்கம். எல்லாம் ஃபேன்சி ஐட்டம், ஃபேன்சி ஐட்டம்.
ஃபேன்சி ஐட்டங்கள்லாம் என்ன மாதிரி மலிவு விற்பனையா இல்லை?
மல்லி டிஸ்கவுண்ட் தான்.
ஆ இது எங்கே இருக்கு இந்த கடை? இந்த சொந்த இடம் இது?
இதுக்கு சொந்த இடம் டவுனுக்குள்ள இருக்குது. ஆர்கே ஃபர்னிச்சர் ரெண்டு சந்தைக்கு முன்னுக்கு.
ஆர்கே furniture. ஆ ஓகே ஓகே. என்ன மாதிரி கொடுக்குறீங்க பொருட்கள் மலிவில் என்ன மாதிரி? ஆ சும்மா சாதாரணமாக பார்ப்போம்னு சொன்னால் இந்த தண்ணி போத்தல் என்ன விலைண்ணா?
தண்ணி போத்தல் என்ன, தண்ணி போத்தல் என்ன விலை?
ஆ இவர் இன்றைக்கு தான் இப்போ கடை இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. அதில் விலைகள் கொஞ்சம் தெரியாமல் இருக்குது.
ஓ ம்
மலிவு விலையெல்லாம் போகும். பின்னர் தான் எல்லாம் ஓகே ஆகும்னு நினைக்கிறேன்.
ஓ, இதெல்லாம் முந்நூற்றம்பது ரூபா அந்த மா இது.
ரெண்டே தான் இப்போ தானே கடை போட்டுருக்கிறீங்க என்ன?
ஓ ம் ஓ முந்நூற்றம்பது ரூபா.
ஆ, இந்த முன்னுக்கு இருக்கிற மணிக்கூடுகள் எல்லாம் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்.
அது சோடியா ரெண்டாயிரம் ரூபா.
இது சோடி ரெண்டாயிரம் ரூபாய். பூ வாசம், நான் வீடுகளுக்கு வைக்கிற பூ வாசம் மாதிரி இருக்கும்.
ரெண்டாயிரம் ரூபா. ம் மற்ற அதெல்லாம் மாயிரம் ரூபா. அந்த மா இதில் போட்டு வச்சு போத்தல்.
ஆ, இது அப்படியே செட்டாக ஆயிரம் ரூபாயா?
ஓ
போகிறோம். மூன்று லைனாக இருக்கு என்ன?
ஓ
ஆ ஓகே. ஒவ்வொரு சைஸில் வேறு இருக்குது.
ம்
பெருசு கொஞ்சம் சின்ன, அதை விட சின்ன.
ஓ மற்ற மணிக்கூடெல்லாம் சின்ன நிகழ் தொள்ளாயிரத்தி ஐம்பது, மற்றது ஆயிரம்.
செட்டாக ஆயிரம் ரூபா. எது? ஆ, மணிக்கூடுகள் இதெல்லாம் ஆயிரமா?
ம மணிக்கூ ஆ மேலே இருக்கிறது ஆயிரம், கீழே இருக்கிற தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரம் போடலாம்.
ஆ, மேலே இருக்கிறதெல்லாம் ஆயிரமாம், கீழே இருக்கிறதெல்லாம் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாவாம். பரவாயில்ல.
இன்னும் சாமான் வேற கிடக்குது, இன்னும் வேற கிடக்கு.
இன்னும் பிறகு அதான் நாங்கள் கொஞ்சம் நேரத்துக்கு வந்துட்டோம். பின்னேரம் தான் சரியான கிரவுட்டும் இருக்கும், நிறைய கடைகளும் இருக்கும். அதிலே முறை என்ன சொன்னால் நாங்கள் பின்னேரம் தான் கடை போடுவோம், வந்து வீடியோ எடுங்கன்னு சொல்லி நிறைய கடை இங்கே வர இருக்குது. சார் நாங்கள் இப்படியே ஒரு கடையிலேயே கண்ண நேரம் மினக்கடா அப்படியே சுற்றி ஒரு ரவுண்ட் ஒன்று அடிச்சுட்டு வரோம். செட் ரெண்டு பீஸ் முந்நூற்றி ஐம்பது, சாரி மூவாயிரத்தி ஐநூறுரூவா. எனக்கு அந்த கொஞ்சம் விலை குறைஞ்சி தான் வருது வாயில். மூவாயிரத்தி ஐநூறுரூவாயாம் செட். அது எந்த செட் இங்கே இருக்குதா? இதா ஷர்ட் ரெண்டு மூவாயிரத்தி ஐநூறுரூவாண்டிக்கு நல்ல மலிவாக தான் இருக்குது. இதுகளெல்லாம் என்ன விலை என்ன? எல்லாம் அதே விலை தானா? ஆ, இதுகள் எல்லாமே ரெண்டு ஷர்ட் மூவாயிரத்தி ஐநூறுரூவா. சைஸுகள் இருக்கும் அண்ணா? எல்லா சைஸும் ஃபோர் எக்ஸ்எல் மட்டும் இருக்கா? எல்லா சைஸும் இருக்குது. வேறு என்ன ஐட்டங்கள் இருக்காண்ணா? டிஷர்ட்டுகள் என்ன விலை அண்ணா? ஆயிரத்தி எண்ணூறுரூவாவா? ஆ, நல்ல டிஷர்ட்டுகள் ஐட்டங்கள்லாம். ஷோர்ட்ஸுகள் அந்த ஷோர்ட்ஸ் அண்ணா? டெனிம் ஷோர்ட்ஸ் ரெண்டாயிரம் ரூபா. ஆ சரி, நாங்கள் இப்படி ஒரு ரவுண்ட் ஒன்று அடிப்போம். என்ன விலையில் அண்ணா ஷர்ட்டுகள் போகுது?
ஷர்ட்டுகள் ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம்.
ஆ, இதுகள் சும்மா சாதாரணமாக என்ன விலை அண்ணா?
இதெல்லாம் நாங்கள் மூவாயிரத்தி ரூபா விற்றது. தீபாவளியை முன்னிட்டு மூவாயிரத்தி ஐநூறு ரெண்டு கொடுக்குறோம்.
ஆ, மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ரெண்டு.
ரெண்டு கொடுக்குறோம்.
ஆ, ஃபுல் ஸ்லிப் மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ரெண்டு.
ரெண்டு கொடுக்குறோம்.
ஆ, இதுகளெல்லாம் அதே விலை தானோ?
எல்லாம் அதே விலை தான். இதெல்லாம் மூவாயிரத்தி ரூபா விற்ற ஷர்ட்டு மூவாயிரத்தி ரூபாய்க்கு ரெண்டு கொடுக்குறோம்.
ஆ, மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ரெண்டுக்கு ரெண்டு.
தீபாவளியை முன்னிட்டா.
தீபாவளியை முன்னிட்டு தான் இந்த மாதிரி. நீங்களோட சொந்த கடை இடத்துல இருக்குது?
எங்களோட சொந்த கடை டவுனில் இருக்குது.
டவுனுக்கு தான் இருக்குது. ஆ, மூ டிஷர்ட்டுகள் என்ன மாதிரி?
டிஷர்ட்டும் அதே மாதிரி தான்,
ரெண்டு மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு. ஆ, நல்ல நல்ல டிஷர்ட்டுகள்.
மூவாயிரத்தி ஐநூறு ரெண்டு.
பெரிய, நான் தேடி தெரிஞ்ச மாதிரி பெரிய சைஸ் டிஷர்ட்டுகள் எல்லாம் இங்கே தான் இருக்குது.
எல்லாம் நல்ல டிஷர்ட்டு.
இதெல்லாம் மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ரெண்டாண்ணா?
மூவாயிரத்தி ஐநூறு ரெண்டு. அதெல்லாம் தனியாக ஒன்று மூவாயிரத்தி ஐநூறு விற்றது.
ஆ,
நாங்கள்
மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ரெண்டு.
ஆஃபர் ஒன்று போட்டிக்கிறோம் தீபாவளியை முன்னிட்டு ஆஃபர் ஒன்று.
ஆ, ஷோர்ட்ஸ் ஜீன்ஸ் எல்லாம் என்ன ஷோர்ட்ஸுகள் இருக்காண்ணா?
ஜீன்ஸு ஜீன்ஸில் அதே மாதிரி ரெண்டாயிரம் ரூபா.
ஜீன்ஸுகள் என்ன விலை? ரெண்டாயிரம் ரூபா. எத்தனை நாளைக்கு இருக்கும்? தீபாவளி மட்டும் இருக்குமா?
தீபாவளி மட்டும் இருக்கும்.
ஆ, தீபாவளி மட்டும் இருக்கும்.
தீபாவளி பிறகு இந்த விலையை கேட்டால் தர மாட்டோம்.
இருங்க. இது உண்மையாகவே ஒரு நல்ல ஷோர்ட்ஸ். அஞ்சூறுரூவா தான் போகுது. நல்ல குவாலிட்டியான துணி. இது எல்லாமே இது எல்லாமே அஞ்சூறுரூவா தான். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரம் ரூபா டிஷர்ட்டுகள் இருக்குது, எண்ணூறுரூவா. இந்த ஷோர்ட்ஸுகள் எல்லாம் ஆயிரமா?
ஆயிரம் ரூபா.
பெரிய சைஸ்.
பெரிய சைஸா? இது என்ன விலை இந்த ஷோர்ட்ஸுகள்?
ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபா. ஆயிரத்தி
எல்லாம் ஒரிஜினல் இதில் அடிச்சு ஃபேக்ட்ரியில் அடிச்சு வர்றது.
என்ன விலை என்ன அந்த ஷர்ட்டுகள்?
ஆயிரம் ரூபா ஆயிரம்.
ஆயிரம் ரூபா. ஷோர்ட்ஸுகள் என்ன மாதிரி? இதுகளெல்லாம் மூவாயிரம். என்ன விலை என்ன சொன்னீங்க?
ஆயிரத்தி இருநூறு.
ஆயிரத்தி இருநூறுவா இந்த ஷோர்ட்ஸுகள் எல்லாம்.
அதெல்லாம் ஆயிரத்தி இருநூறு.
சைஸ் இருக்காண்ணா?
அதெல்லாம் பிராண்டட், அதெல்லாம் பிராண்டட் எக்ஸ்போர்ட் குவாலிட்டி
சைஸ் பாட்டி
சைஸ் இருக்குது, எல்லா சைஸும் இருக்கு.
ஃபேக்ட்ரி அவுட்லெட்டில் வர சாமான் அது.
இருபத்தெட்டுல இருந்து முப்பத்தாறு வரை.
முப்பத்தி ஆறு மட்டும் இருக்குது.
இது எடுங்க, இது டூ பீஸ் டூ பீஸ் ஆயிரத்தி ஐநூறு.
டூ பீஸ் ஆயிரத்தி ஐநூறு. ஆ
ரெண்டு பீஸ் ஆயிரத்தி ஐநூறு.
இது ஃபேக்ட்ரி அவுட்லெட் மெட்டீரியல்.
ஆ நூறுரூவாயா அஞ்சூற்றம்பது.
நானூறுரூவாயாண்ணா.
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பாய்ஸுக்கான ஐட்டங்கள் நிறைய இருக்குது.
பாய்ஸு ஷோர்ட்ஸுகள், சொக்ஸுகள்,
நார்மல் இந்த
பேமெண்ட் ஐட்டம்.
பேமெண்ட்
இந்தியாவில் ஃபோன் கவர்கள் நிறைய இருக்குது பாருங்க. ஃபோன் கவர்கள் என்ன விலையாண்ணா? ஆ நீங்கள் கடை எங்கே? உங்களோட கடை உங்களோட கடை எங்கே இருக்குது? கடை இல்லையா? ஆ இல்லையா? நானூறுரூவாயிலேருந்து இருக்கு என்ன எல்லா அதான் இப்போ வந்த ஃபோனு எல்லாத்துக்கும் இருக்காக்கா? ஆ அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா சொன்னால் பேக் ஐட்டம் நிறைய இருக்குது பாருங்கள். இவ்வளோ சனம் குவியுது, மலிவு போல இருக்குது. அதுதான் பய மக்கள் குவிஞ்சு கொண்டு இருக்கணும். ஆ இங்கே பார்த்தா ஷோர்ட்ஸ், நல்ல வடிவான ஷோர்ட்ஸுகள் எல்லாம் ஆயிரம் ரூபாய்க்கு போய் கொண்டிருக்குது. இது ஐநூறுரூவாயா? ஆ இது இதெல்லாம் ஐநூறுரூவா. நல்ல சொஃப்டான துணி, நல்ல டிஷர்ட் மாதிரி நல்லா இருக்கு.
சின்னாக்கள்
ஐநூறுரூவா. இதில் சைஸ்கள் இருக்காண்ணே? சைஸ் எல்லாம் இருக்கு. இதுகள் என்ன விலைன்னா ஆயிரம். டெனிம் கொஞ்சம் நல்ல லாஸ்டிக் முடை டெனிம் ஆயிரம் ரூபா.
கொஞ்சம் மெல்லியது.
நல்லா இருக்குது பார்க்க, போட எல்லாமே நல்லா இந்த ஆக கடுமையாக இருக்காது, நல்லா சொஃப்டாக இருக்கும். அதுகளெல்லாம் அதே விலை தானே? அஞ்சூறுரூவா. ஆ ஆ இதுகள் கொஞ்சம் வந்து இதுகள் நல்ல விலையாக இருக்குது உண்மையாகவே. ஒரு ஆயிரம் ரூபாண்டுக்கு இது நாங்கள் இது கொஞ்சம் நல்ல டெவலப் பண்ணு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு குவாலிட்டி, நல்ல மொத்த துணி.
மொத்த துணி தான்
ஆயிரம் ரூபாண்டுக்கு இது சரியான மலிவு.
பெரிய கால்
ஏண்டா கடையில் ஆயிரத்தி ஐநூறு கிட்ட போகுது போல, ரெண்டாயிரத்தி ஐநூறு கிட்ட போகுது.
ரெண்டாயிரத்தஞ்சு.
சரியானவா? இந்த சோர்ஸ் இல்லைன்னா ஆயிரம். பாட்டா கடைக்குள்ளே வந்திருக்கோம். இதுகள் என்ன விலை என்ன இந்த பாட்டாக்கள்?
டாட்டா லாஸ்ட் ஆயிரம் ரூபா போட்டு தரோம்.
ஆயிரம் ரூபா.
இதில் ரெண்டு விதம் இருக்கும் அண்ணா குவாலிட்டி.
ஓ, இது உண்டு, இது உண்டு. இது வந்து இம்போர்ட்டு, இது வந்து சும்மா நார்மல் ஆயிரம் ரூபா.
ஆ ஆ
அது இம்போர்ட் ஆயிரத்தி அறநூறுவா லாஸ்ட்டாக போடுதா.
ஆயிரத்தி அறநூறுவா. ஆ ஓகே ஓகே. இதுகள் என்ன இது?
அது ஆயிரத்தி அறநூறுவா மாதிரி. இது இம்போர்ட், நைக் இம்போர்ட்.
ஆயிரத்தி அறநூறுவா மாதிரி இருக்கு. நீங்கள் கடை கடை இருக்கா உங்களோட?
கடை வந்து புத்தளத்தில்.
புத்தளத்துல. ஆ okay okay. Deepavali மட்டும்தான் இங்கே இருக்கு.
ம், தீபாவளி மட்டும்தான் இங்கே.
தீபாவளி ஆஃபராக கொடுக்குறீங்களா இல்லை கடையில் விற்க வேறு இல்லையா? ஆஃபரா? லேடிஸ் ஐட்டங்கள் எல்லாம் இருக்கு. என்னென்ன கூடு எதுனா இதெல்லாம் இது ஃபுல்லாகவே ஆயிரம் ரூபாய் இது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது எல்லாமே ஆயிரம் ஆயிரம் ரூபாய். இல்லை எது எடுத்தாலும் ஆயிரம் ரூபாய் தான் போய் கொண்டிருக்குது. நிறைய ஐட்டங்கள் இருக்குது. பேக்ஸ்கள் என்ன மாதிரி என்ன?
அது எட்நூறுவாண்ணா.
எண்ணூறுரூவாயா?
ஓ, இது கடையில் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு இம்போர்ட்ற பேக்.
ஆ
இங்கே ஆயிரத்தி ஆயிரத்தி அறநூறு.
ஆ கடையில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா போகிறது, இங்கே ஆயிரத்தி அறநூறுவாய்க்கு குடிக்கணுமாம். லேடிஸ் பேக்ஸ் தான் கூட இருக்குது போல. என்னென்ன இதுகள் என்ன விலை என்ன?
அது ஆயிரத்தி இருநூறுவா.
ஆயிரத்தி இருநூறுவா. நான் ஆயிரத்தி நானூறுரூவாய்க்கு வேணாம். இதுகள் என்ன விலை என்ன? ஆயிரத்தி இருநூறுவாயா? ஆயிரத்தி இருநூறுவா. பாருங்கள், எல்லா கலர்லேயும் இருக்குது. அதுன்ற பேர் எனக்கு தெரியாது.
கவுன் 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 கவுன்
கவுன். ஆ கவுன். ஷர்ட்டுகள் என்ன மாதிரி என்ன? அஞ்சூறுரூவா. இந்த ஷர்ட் முழுக்க அஞ்சூறுரூவா. பாருங்கள், அஞ்சூறுரூவாய்க்கு போய் கொண்டு எல்லாம் சேலா. அப்படியே இங்கே பாருங்க, எல்லா கலர்லையும் அடுக்கி இருக்குது.
பிளாசா.
இதில் என்ன விலை என்ன? ஆ அஞ்சூறுரூவா. ஆ பாருங்க, எல்லா கலர்லேயுமே இருக்குது.
ഇതിൻ്റെ வேறு என்ன சப்ஜெக்ட்?
எனக்கு தெரியா பிளாசா.
பிளாசா
ஆ
பிளாசா. அங்கே பார்த்தீங்கன்னா நைட்டி ஐட்டம்ஸ்.
லேடிஸ் இதுக்கு ஃபுல்லாகவே பொம்பளை பிள்ளைகளுக்கான ஐட்டங்கள்லாம் கூட இருக்குது.
இங்கே இதில் ப்ளவுஸுகள் இருக்குது.
ப்ளவுஸு யா இவர் அந்த புடவை கடையில் இருந்தபடியாக இவருக்கு எல்லா பேருகளும் தெரியும் என்னென்ன ஐட்டம்னு சொல்லி.
நான் கொஞ்சம் கடையில் வேலைஞ்ச என்ன கேட்டீங்க.
ஆ இங்கே பார்த்தீங்கன்னா அஞ்சூறுரூவா. நான் விலையில் இதில் அடிச்சிருக்கிற விலையில் அஞ்சூறு. இது முந்நூற்றி ஐம்பது. ஷோர்ட்ஸுகள் லேடிஸுக்கான முந்நூறு, இருநூற்றம்பது. சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் இருக்குது. சின்ன பிள்ளைகளுக்கு விலை குறைஞ்ச, சைஸ் குறைய குறைய விலை குறைஞ்சுன்னு போகும்.
இங்கே
இங்கே பாருங்கள், இதெல்லாம் ஆயிரம் ஆயிரம் ஆயிரத்தி இருநூறு. இங்கே பார்த்தீங்கன்னா பேக்ஸ் நிறைய பேக் ஐட்டங்கள் இருக்குது. மற்ற லேடிஸ்க்கான உடுப்புகள் நிறைய இருக்குது. இங்கெல்லாம் அப்படியே செருப்பு, அதாவது கூடுதலாக பேக், உடுப்புகள், செருப்புகள் ஐட்டங்கள்லாம் இங்கே கூடுதலாக கொண்டு வந்து விற்று கொண்டு இருக்கணும். அந்த வகையில் இங்கே பாருங்கள், அப்படியே திரும்பினீங்கன்னு சொன்னால் இங்கே பேமெண்ட் சோர்ஸ்கள், இது வளமையாகவே பேமெண்ட் எல்லாம் போட்டு விற்கிற சோர்ஸ்கள் தான்.
ஆ, நீங்கள் தானே போட்டீங்க.
இதில் என்ன விலை என்ன?
முந்நூற்றம்பது
முன் முந்நூற்றம்பது ரூபா. மூன்று ஷோர்ட்ஸ் ஆயிரம் ரூபா.
யூடியூப்.
ரூபா வேண்டி கொண்டு சும்மா வீட்டுக்கு ஃப்ரீயாக போட்டு கொண்டு இருக்கலாம். ஆ டிஷர்ட் டிஷர்ட்டில் ஐநூறுரூவா. ஆ இங்கே ஃபார்மட் ஷர்ட்டுகள் எல்லாம் இங்கே இருக்குது. இதில் என்ன விலை என்ன ஷர்ட்டு? ஷர்ட்டில் என்ன விலை? ஆயிரத்தி ஐநூறுரூவாயா? மாடர்ன் ஷர்ட்டுகள் நிறைய இருக்குது. என்ன விலை என்ன அந்த ஷர்ட்டுகள்? ஆயிரத்தி ஐநூறுரூவா. சைஸுகள் இருக்கும் எல்லா சைஸுகள் சைஸ் எல்லாம். ஆ சின்ன ஆயிரம், பெருசு ஆயிரத்தி ஐநூறுரூவாயா?
பிளாசாலாம் அஞ்சூறு, பிளாசா அஞ்சூறு.
பிளாசா எல்லாம் ஐநூறு.
ஷர்ட் இருக்கு, ஆஃபீஸ் ஷர்ட்லாம் இருக்குது ஆயிரத்தி அஞ்சூறு.
ஆயிரம். அந்த ஷர்ட்டுகள் எல்லாம் என்ன விலைண்ணா?
எல்லாம் ரெண்டாயிரம். கம ஷர்ட்லாம் ரெண்டாயிரம்.
கெமா ஷர்ட்ஸ் எல்லாம் ரெண்டாயிரம் ரூபாயா?
ஷர்ட்லாம் ரெண்டாயிரம்.
ஷர்ட்டுகள் என்ன விலை என்ன?
ஆயிரத்தி ஐநூறு.
ஆயிரத்தி ஐநூறு.
இந்த மாதிரி டிஷர்ட் இருக்கு ஆயிரம்.
ஆ நல்ல சாஃப்டான துணியெல்லாம் என்ன? ஆயிரம் டிஷர்ட். இந்தியன் ஐட்டமா எல்லாம்? ஆ
அதே மாதிரி கோட் கவுனி ரெண்டாயிரம்.
ஆ இதுகளெல்லாம் ரெண்டாயிரம். இதெல்லாம் டிஷர்ட், பாப்கார்ன் ஷர்ட். ஆ அந்த ஷர்ட் தான் எல்லாமே. என்ன விலை ஷர்ட் சொன்னீங்க? ஆயிரத்தி ஐநூறுரூவா. ஷோர்ட்ஸுகள் என்ன மாதிரியான போகுது? ஆ ஜீன்ஸா ஆயிரம். ஆ ஆயிரம் ரூபா ஷோர்ட்ஸ். நல்ல ஷோர்ட்ஸ். துணி பார்ப்போம்ண்ணா. ஆ நல்ல குவாலிட்டியான துணி தான். ஆயிரம் ரூபா. அப்படி நான் போவோம் இங்கெல்லாம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய ஐட்டங்கள் இருக்குது. அதாவது எலக்ட்ரானிக் ஐட்டங்களாகட்டும், இரும்பு அதாவது சாவிகளாகட்டும் நிறைய இருக்குது. இந்த லைட் என்ன விலைன்னா சோலரா?
சோலார் அது ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா.
ரெண்டாயிரத்தி ஐநூறு. ஆ சென்சார், சென்சாரில் எடுங்க.
அது இது கேமரா மாடல் கிடக்கு.
ஆ சென்சார் இருக்குது. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சோலார். இது கேமராவாண்ணா?
கேமரா மாடல்
மாடலா? அந்த அந்த பயப்படுத்துறதுக்காக, பே காட்டுறதுக்காக வீடுகளில் நீங்கள் இதை வேண்டி கொடுக்கலாம்.
ஃபேக் காட்டுறது
லைட் எரியும் என்னென்ன சென்சார் தான். இது என்ன விலை?
ரெண்டாயிரத்தி இருநூறு.
ரெண்டாயிரத்தி இருநூறுவா. நீங்கள் கேமரா வேண்டாம் முடியாட்டியும் இதை வேண்டி கொழி விட்டீங்கன்னு சொன்னால் நல்லா இருக்கும். இதுகள் என்ன விலைன்னா இந்த லைட்டுகள்?
அது ரெண்டாயிரத்தி அஞ்சூறு. சோலார் மீது கரண்ட்லேயும் சார்ஜ் பண்ணலாம். பின்னு காட்டும் சோலார் கிடக்கலாம்.
ஆ சோலார் இருக்குது, கரண்ட்லேயும் போடலாம். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு. அதில் பவர் பேங்கும் இருக்குது, ஃபோன் சார்ஜ் ஏற்றலாம்.
ஓ ஆ சார்ஜ் ஏற்றலாமா? பூவர் ஐட்டங்கள் நிறைய இருக்குது. ஃபேன் இருக்குது, அந்த சின்ன பிள்ளைகளுக்கான ஃபேன்.
அது நூற்றி ஐம்பது ரூபாம்மா. சின்னது நூறுரூவா, அது நூறுரூவா, நூறுரூவா. அது ஜூம் லைட்டு, ஹெட் லைட், நெத்தி லைட்டு ஜூம் பண்ணுறது.
ஆ அந்த நெல் நெத்தியில் வெளியிட்டு போகிறது என்ன, ஜூம் பண்ணிடலாம்.
ஆ வெளிச்சம் பொட்டு அடிக்காது.
ஆ ஆ நிறைய லைட் ஐட்டங்கள் இதில் ஃபுல்லாக இருக்கு பாருங்க. ஸ்பீக்கர் ஐட்டங்கள், லைட் ஐட்டங்கள்.
ரேடியோக்கள், ஸ்பீக்கர்கள் பெருசு நூற்றி ஐம்பது ரூபா.
டைப் சி கேபிள் எல்லாம் இருக்கும்.
டைப் சி கேபிள் இந்த மல்டி மூன்று வாயும் அடிக்கிறோம். ஐஃபோன் டைப் சி மைக்ரோ மூணு மேய்க்குது.
ஆ அறுநூற்றி ஐம்பது.
இது அறுநூற்றி ஐம்பது ரூபா.
ஆ கேபிள் லைட், கேபிள் ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது.
என்ன எது இல்லை,
நுழம்பு பெட் எல்லாம் இருக்குது. என்ன விலை என்ன இப்போ மழை காலத்துக்கு கட்டாயம் தேவையான ஒரு சாமான்?
இது ஆயிரத்தி எண்ணூறுரூவா.
ஆயிரத்தி எண்ணூறுரூவா. ஆ நுழம்பு மூவாயிரம், கடையில் மூவாயிரம் ரூபா போகுது.
கடையில் மூவாயிரம் விற்கிறது.
இங்கே ஆயிரத்தி எண்ணூறுரூவா. எண்ணூறு நுழம்பு இப்போ மழை காலத்துக்கு கட்டாயம் தேவை. இங்கே பார்த்தீங்கன்னா சாவி ஐட்டங்கள்லாம் கூட இருக்குது. அப்படியே மாடர்ன் டிஷர்ட்டு இங்கே கொஞ்சம் கூடுதலாக இருக்குது.
பாக்ஸ்.
ஆனால் இந்த டிஷர்ட்டுகள் என்ன விலையாண்ணா?
டிஷர்ட்ல ரெண்டாயிரம் ரூபா. ஆ ரெண்டாயிரம்.
என்ன விலைண்ணா? ரெண்டாயிரம்.
ஷர்ட்லாம் மூவாயிரத்தி ஐநூறு. ஷர்ட் ஷர்ட் ரெண்டு எடுத்தா மூவாயிரத்தி ஐநூறுரூவா.
ஆ இந்த ஷோர்ட்ஸ் ரெண்டு எடுத்தா மூவாயிரத்தி ஐநூறுரூவா. ஷர்ட்டுகள்
ஷர்ட்லாம் ரெண்டு எடுத்தா மூவாயிரத்தி ஐநூறுரூவா.
ரெண்டு எடுத்தா மூவாயிரத்தி ஐநூறுரூவா. ஆ நல்ல ஷர்ட்டு, நல்ல இந்தியா, எல்லாம் இந்தியா ஐட்டமா?
எல்லாம் இந்தியா,
ஆ இந்த
எல்லாம் இந்தியா.
எல்லாம் தீபாவளிக்காக தானண்ணா? ஆ ரெண்டு எடுத்தா ஷர்ட் ரெண்டு எடுத்தா கூடுதலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஷர்ட் ரெண்டு எடுத்தால் முந்நூற்றி ஐம்பதுன்னு சொல்லி போய்கொண்டிருக்கு. எல்லாமே நல்ல ஷர்ட் தான், நல்ல குவாலிட்டிகள். விலை குறைவுன்னு சொல்லி லோக்கல் இல்லை, நல்ல குவாலிட்டியான ஐட்டங்கள்லாம் போய்கொண்டிருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியுது பாருங்க, மெல்ல மெல்ல க்ரௌட் கூட்டிக்கொண்டே வருது. நாங்கள் வரைக்கும் இருந்த க்ரௌட்டோட இப்போ சரியான க்ரௌட். பின்னேரம் இங்கே நாங்கள் வீடியோவை எடுக்க முடியாது, அதுக்காக தான். ஏன்னா போன வருஷம் வந்து வீடியோ எடுக்க முடியாமல் கஷ்டப்பட்டாங்க, அதான் இந்த வருஷம் வந்து எடுக்கிறோம். என்ன விலை என்ன அந்த ஜீன்ஸ் எல்லாம்?
மயோ
என்ன ரெண்டாயிரம்.
ரெண்டாயிரம், ஆயிரத்தி அஞ்சூறு, ஆயிரத்தி எண்ணூறு,
ஆ ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி எண்ணூறுக்கெல்லாம் இருக்கா? ஆ
ஆயிரம்.
ஆயிரத்துக்குள்ளே ஆ ஆயிரத்துக்கெல்லாம் இருக்கு ஜீன்ஸு. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபேன்சி, அதாவது விளையாட்டு சாமான்கள் கூட இருக்குது. ஐநூறுரூவா செல் போட் போட்டிருக்கு ஐநூறுரூவா. இதெல்லாம் அந்த பபுள்ஸ் விடுறது, அந்த இம்போர்ட்டு பபுள்ஸ் விடுறது. குழந்தை பிள்ளைகளுக்கும் இங்கே வந்தால் வேண்டக்கூடிய நிறைய ஐட்டங்கள் இருக்குது. துணிகள் போன முறை துணிக்கடைகள் நிறைய இருந்தது. இப்போ தான் நான் ஒரே ஒரு துணிக்கடையை இங்கே பார்க்குறேன். போன முறை நிறைய துணிக்கடைகள் இருந்தது.
கிச்சன் ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது. இந்த சாமான்கள் போட்டு வைக்கிற என்ன விலை என்ன இது?
இதெல்லாம் நூறுரூவாய்க்கு மூணு, நூறுரூவாய்க்கு ரெண்டு,
நூறுரூவாய்க்கு மூணு, நூறுரூவாய்க்கு ரெண்டு. அது பெருசுகள்
பெருசு நூறுரூவாய்க்கு நூற்றி ஐம்பது ரூபா, இருநூறுவா.
ஆ நூற்றி ஐம்பது, இருநூறு எல்லாம் முந்நூறுரூவாய்க்குள்ளே தான் இருக்குது. ஆ ஆ ஸோ இங்கே நிறைய பாட்டாக்கள் இருக்குது. அறுநூற்றம்பது,
ஐநூறுரூவா ஐநூறுரூவாயில இருந்து விலைக்குறை விலைக்குறவு. ஆ விலைக்குறை விலைக்குறை விலைக்குறை. அது ஆயிரம் ரூபாய், தொள்ளாயிரம் ரூபா. ஆனா ஐநூறுரூவாய்க்கு ஐநூறுரூவாயில இருந்து ஐநூறுரூவாயில இருந்து இருக்கு, ஐநூறுரூவாயில இருந்து.
ஐநூறுரூவாயிலேருந்து இருக்கா? ஆ
சேல் சேல்.
ஆ நிறைய மணிக்கூடுகள் எல்லாம் இங்கே போட்டு விற்கணும். என்ன விலையான மணிக்கூடுகள்? ஒவ்வொரு விலைக்குள்ளேயும் இருக்குது. கடைசி குறைஞ்ச விலையில என்ன இருக்குது?
இருநூத்தம்பது, முந்நூற்றம்பது, நானூறு, இருநூத்தம்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் இருக்குண்ணே.
ஆ இருநூற்றம்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா மட்டும் இருக்குது. ரெண்டாயிரத்தி ஐநூறு மட்டும் இருக்குது.
வச்சுட்டு
பழைய கல்சியோ மணிக்கூடு இருக்கும்ண்ணா. கல்சியோ அந்த முன்சில் அது இல்லை அண்ணா. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் துணி கடை சொன்னால் நான் அப்படியே இந்தியாவில் பார்த்தா சென்ட் பர்ஃப்யூம் நிறைய இருக்குது. என்ன விலை என்னது? ரெண்டாயிரம் ரூபா. ரெண்டு ஆயிரம் ரூபா இல்லை ரெண்டாயிரம் ரூபாய் உண்டு? ஆ ரெண்டாயிரம் ரூபா. ஆ இங்கே பாருங்க, ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு. ஜீன்ஸ்கள் எல்லாம் நிறைய இருக்குது. சின்ன பிள்ளைகளுக்கான உடுப்பு மூன்று எடுத்தால் ஐநூறுரூவாய். ஆனால் ஷோர்ட்ஸ்கள் என்ன விலைண்ணா?
எல்லாம் ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரம் ரூபா.
ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரம்.
டெனிம் ஷார்ட்ஸ் எல்லாம் ஆயிரத்தி ஐநூறு.
டென் ஷோர்ட்ஸ் எல்லாம் ஆயிரத்தி ஐநூறாம்.
லெகின்ஸ் மூணு துண்டு ஆயிரம் ரூபாய். லெகின்ஸ் மூணு துண்டு ஆயிரம் ரூபாய். லெகின்ஸ் மூணு துண்டு ஆயிரம் ரூபா.
லெகின்ஸ் மூன்று துண்டு ஆயிரம் ரூபாயாம்.
லெகின்ஸ் மூணு துண்டு ஆயிரம் ரூபாய். லெகின்ஸ் மூணு துண்டு ஆயிரம் ரூபா. மூணு பீஸ் ஆயிரம் ரூபாய். லெகின்ஸ்.
உண்மையாக நிறைய கடைகள் இருக்கிறபடியாக நாங்கள் எந்த கடைகளை போய் எடுக்கிறேன்னே தெரியும். இதை எப்படியும் நான் சொல்லப்போனால் அரைவாசி கடைகள் வீடியோவில் எடுக்காமல் தான் இருக்கிறேன். ஏன்னு சொன்னால் அவ்வளோத்தையும் எடுக்கணும்னா வீடியோவும் காணாது, நே நேரமும் காணாது. என்ன விலையாம் ஜான்சன்? ஆயிரம். என்ன குளிர போடுறதோ?
இல்லை இல்லை, இது மெல்லிய துணி.
அட மெல்லிய துணி தானே, நான் முதல் துணி. ஆனால் தும்பு வருவேன் நினைக்கிறேன் நான். நிறைய ஐட்டங்கள் இருக்கு. ஷோர்ட்ஸுகள், இங்கே பெட்ஷீட் ஐட்டங்கள் நிறைய இருக்குது. துவாய் பெட்ஷீட் எல்லாம் இருக்குது. ஆ, மாலை கடை, ஃபேன்சி கடையா? மாலைகள் என்ன விலை என்ன?
இருநூறுவா அந்த மாலையெல்லாம் உள்ளுக்கிற உள்ளுக்கு ஐட்டங்களையும் பாருங்கள்.
ஆ, நிறைய நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது.
எல்லாம் நூறுரூவா நூற்றம்பது ரூபா.
இது இருக்கு நூற்றி ஐம்பது ரூபா. இது இருநூற்றம்பது ரூபா மாலை.
இருநூற்றம்பது. ஆ
இது இது இருக்கு. இது வந்து எழுநூற்றம்பது ரூபா மாதிரி வரும்.
ம்
இது வந்து எட்நூறுரூவா. அப்படி நல்லா வெள்ளி மாலையில் அது இருக்கு. மற்றது இதாக இருக்கு. இது தாலி பொட்டு இருக்கு. இது நூறுரூவா.
நூறுரூவா.
நெட்டி இருக்கு. இது இருக்கு. மற்ற இந்த மாலை ஐட்டங்கள் இருக்கு.
ஆ,
மற்ற இதை மொட்டு இருக்கு. இது வந்து இது வந்து நாங்கள் தரோம் நூறுரூவாய்க்கு. ஓ, இது வந்து முந்நூற்றம்பது ரூபா வரும்.
நூறுரூவாயா? முந்நூற்றம்பது.
மற்றது இதாக இருக்குது. இது பெரிய கீட்டாக்கு வந்து இது இருநூற்றம்பது ரூபா.
இருநூற்றி ஐம்பது.
இது அதோடைய சின்னது இருக்கு நூற்றி ஐம்பது ரூபா.
நூற்றி ஐம்பது. ஆ ஆ இதுகள் என்ன விலை என்ன?
மற்ற இதாக இது பூல் இருக்குது. இது நூற்றி ஐம்பது ரூபா. இது வந்து நல்ல கலர் போகாது, வாரண்டி இருக்குது.
ஆ, பொரண்டி இருக்கு.
ஆறு மாதம் வாரண்டி இருக்குது. இது வந்து உங்களுக்கு நாங்கள் தருவோம் எட்நூற்றம்பது ரூபாய்க்கு தருவோம்.
ஆ, பொரண்டி இருக்குன்னு சொன்னால் நீங்கள் எங்கே எங்கே வந்து நாங்கள் மாற்றிக்கொள்கிறோம்?
வாரண்டிண்டா மாத்திரண்டா நாங்கள் நீங்கள் இன்னைக்கு போடுவோம். அப்படி இல்லாட்டி இன்னைக்கு நாங்கள் இங்கே தான் இருப்போம், எங்கேயும் போக மாட்டோம்.
போடுவோம். ஆ ஆ
அப்படி மாற்றிக்கலே இல்லை. மற்ற இது பவுடர் ஐட்டம் இருக்கு.
ஆ
மற்ற நெக்லஸ் ஐட்டம் இருக்குது. இதெல்லாம் ஆயிரத்தி இருநூறுவா, ஆயிரத்தி முந்நூறுரூவா அப்படி ஒவ்வொரு விலைகளுக்கு இருக்கு.
ஆ ஆ
மற்ற இதாக சின்ன பிள்ளைகள்ட்ட காப்பு இருக்குது. இது ஜோடி ஐம்பது.
சின்ன பிள்ளைங்கள காப்பின்னு ஆ சின்ன சைஸ் இருக்காண்ணே.
ஆக சின்ன சைஸ் இருக்குது. இதாக இருக்கு கருப்பு கருப்பு இதாக இருக்கு.
என்ன விலை? இல்லை கருப்பு கருப்பு என்ன விலை?
இது ஐம்பது ரூபா. ஓ, இது ரெண்டு எடுத்தால் நூறுரூவா.
ஐம்பது ரூபா. ஆ
மற்றது இது இருக்கு இந்த காப்பு வளையல் மாதிரி, இது எழுபது ரூபா மாதிரி வரும்.
ஆ
மற்றது இது இருக்கு இந்த காப்பு. இது கலர் போகாது, வாரண்டி இருக்கிறது.
இதுகள் என்ன விலை? ஆ, எவ்வளோ கால புரண்டி?
இது ஜோடி வந்து அறுநூறுவா.
ஆ
ரெண்டையும் சேர்த்தா ஆயிரத்தி இருநூறுவா வரும்.
ஆ
சரி, ஆயிரத்தி இருநூறுவா. மற்ற இந்த நல்ல நெக்லஸ்கள் இருக்கு, புதுசு கல்லுகள் போகாதது.
எல்லாம் கலர் போகாது.
ஓ, கலர் போகாதது. கலர் நெக்லஸ் இருக்கு ஒரு ஆயிரத்தி முந்நூறுரூவா, ஆயிரத்தி நானூறுரூவா அது மாதிரி இருக்கு.
ஆ
மற்ற இதை பொட்டு இதை நல்லா வச்சிருக்கு முந்நூற்றம்பது ரூபா.
ஆ வாட்ச் இருக்கு.
இதாக இருக்கு பொட்டு இருக்கு ஒன்று ரெண்டு எடுத்தா நூறுரூவா.
ஆ ஆ ஆ
சரியா, நல்லா பொட்டு. சரியா. மற்ற எல்ஸ் பேண்ட் இருக்கு.
எல்எஸ் பேண்ட் இருக்கு.
சரியா.
காப்பு
எவ்வளோ சொன்னீங்க?
அவ்வளோதான் சொன்னேன் நான்.
பூல் பேண்ட் ஐட்டங்கள் எல்லாம் இது இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இயரிங்ஸ் ஐட்டம் பூல் பேண்ட் இருக்குது.
சரி பார்த்து இதாக இருக்கு ஃபுல் பேட் இருக்கு. இது ஃபுல் செட் வந்து இது நூற்றி ஐம்பது ரூபா, முந்நூறுரூவா வரும்.
தோடுகள் என்ன மாதிரி? என்ன இது?
ம் தோடு மாதிரி ஒவ்வொரு விலைக்கு இருக்குது.
இதுகள் என்ன மாதிரி?
இதெல்லாம் எடுத்தால் எட்நூற்றம்பது ரூபா, இது எடுத்தால் ஐநூறுரூவா, சும்மா இது இது எடுத்தால் ஒரு நானூற்றம்பது ரூபா.
எண்ணூற்றம்பது, ஐநூறு.
அப்படி ஒவ்வொரு விலையிலுக்கு இருக்கு. மற்ற சின்ன சின்ன புல் இருக்குது. இது ஜோடு நூற்றி இருபது ரூபா.
ஆ
மற்ற இது இருக்கு. மற்ற அந்த மாலை ஐட்டங்கள் இருக்கு.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று பல்பு ஆயிரம் ரூபா. எல்லாம் போட்டு பார்த்து தானே வருவீங்க.
வாங்க
பேக் என்ன விலைன்னா? ட்ராவலிங் பேக் ஆயிரம் ரூபா.
ஸ்கூல் பேக்லாம் ஆயிரம் ரூபா. ஸ்கூல் பேக்லாம் ஆயிரம் ரூபா.
அதில் இருக்க எல்லாமே ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபா. ஹேண்ட் பேக்லாம் எழுநூறுவா.
ஆ அதெல்லாம் ஆயிரம் ரூபாய்ன்றே நல்ல மலிவு தான். வீரசிங்கம் போல சேல் போடுக்க கூட எந்த விலை இல்லை. இதுகளெல்லாம் எனக்கு தெரிஞ்சு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் போய் கொண்டிருந்தேன். எவ்வளவு சாமான் வருது. இது லேடிஸ் ஐட்டங்கள் ஃபுல்லாகவே இருக்குது. இங்கே அலெக்ஸ் பேன், சோட்சல். சோட்சல் என்ன விலைண்ணா? ஆ என்ன விலை? ஆயிரம். ஆ எல்லாம் அப்படிதான். ஆ ப்ளாக் வரும் வரும் வரும். S K Tamil world. சரங்கள் என்ன விலைண்ணா? ஆ ஸ்டைலாக என்ன விலை?
இது ஒன்று இது எழுநூறுவா.
எழுநூறுரூவா, ஐநூறுரூவா.
இது வந்து ஐநூறுரூவா. இது சோடி ஐநூறு ஐநூறு.
சோடி ஐநூறுரூவா. ஆ
வாங்க, இந்த சொக்ஸு மீக்கி இருநூறுவா.
இருநூறுவா. ஆ இந்தியாவில் பார்த்தாலும் நிறைய கடைகள் இருக்குது.
வரவேன் தானே.
ஆ இங்கே பார்த்தீங்கன்னா துணி கடைகள், ம துணி கடைகள் எல்லாமே இருக்குது. அதில் கவுன் எல்லாம் சோடி ஆயிரம் ரூபாய்க்கு போய் கொண்டிருக்குது. இப்படி நிறைய கடைகள். நான் இது ரெண்டே சுற்றி காட்டோம்னா ஒரு நாள் ஃபுல்லாக வேணும்னு நினைக்கிறேன். என்ன இங்கே பெனியன் ஐட்டங்கள், ம மணிக்கூடு, துவா மணிக்கூடு செட், துவாய் ஒன்று மேலோட்டமாக காட்டுறேன். ஏன்னா நிறைய இப்படி இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதிலேருந்தே அங்கால ஒரு ஐம்பது மீட்டரு கடைகள் இருக்குது. பேக் கடைகள் இருக்குது பாருங்க அவ்வளோ ஒன்று. இந்த இதுலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே மட்டும் இருக்குது கடைகள், அந்த துங்கல் மட்டும் இருக்குது கடைகள்.
ஆனால் இப்போ நாங்கள்
நாங்கள் இதுக்கால இப்படியே விடை வருகிறோம்.
எங்களுக்கு தலை சுற்றுகிறது.
ஏன்னா சரியான வெயில், நாங்கள் வெயிலுக்கு வந்துட்டோம். இது வேணுமென்னு சொன்னால் இந்த இது மிச்ச காணொளி, அதாவது இதில் நீங்கள் கமெண்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் இது இந்த அடுத்த தொடர் காணொலியாக நான் நாளைக்கு அப்லோட் பண்ணுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா நல்ல உடுப்பு ஷர்ட். இந்த ஷர்ட்டெல்லாம் என்ன விலைண்ணா? ஆயிரத்தி இருநூறு. ஆ நல்ல ஷர்ட், நல்ல வடிவான ஷர்ட்டெல்லாம் இருக்குது.